பருப்பு வேக வைக்காமல் பருப்பு ரசம் எப்படி செய்யலாம் பார்க்கலாமா வாங்க. இது டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த ரசம் நல்லா ஹெல்த்தியானதும் கூட. எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி, ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக சோம்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பருப்பு, துவரம் பருப்பு. நான் ரேஷன் பருப்பு தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். கொத்தமல்லி, ஒரு பத்து பல் பூண்டு, அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இந்த தக்காளியோட இந்த காம்பை கட் பண்ணிடலாம். இதோட கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம் அரைச்சி. இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான புளி ஊற போட்டுக்கலாம். ஒரு லெமன் சைஸ்க்கு புளி நான் அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை இப்போ சுடு தண்ணியில் நான் ஊற வச்சுக்கிறேன். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்தால் போதும். இப்போ தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், காஞ்ச மிளகாய், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை. இந்த எண்ணெயிலேயே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இந்த எண்ணெயில் வதங்கும் போது அந்த கலர் வந்து நல்லாயிருக்கும் ரசத்துக்கு. இப்போ நம்ம அரைச்ச விழுதையும் இந்த எண்ணெயிலே போட்டு ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிடலாம். இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை லிட்ரு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அரை லிட்ரு ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி. இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு சாம்பார் சாம்பார் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் கொஞ்சமாக சர்க்கரை, நாட்டு சர்க்கரை நான் சேர்த்துக்கிட்டேன். வெல்லம் கூட சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக, டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நுரைச்சி வந்துருச்சு லைட்டாக. அந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக கடைசியில் கருவேப்பிலை
கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான். இதை மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து மிளகு, ஜீரகம், பூண்டு எல்லாமே அரைச்சி போட்டதுனால இதில் எதுவுமே வேஸ்ட் ஆக போகிறது கிடையாது. பசங்களும் அப்படியே சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், கொதி வந்துருச்சு. இதோட நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மேலே நெய் சேர்த்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். அது சேர்த்தது இதில் ரெக்கார்ட் ஆகலை. கண்டிப்பாக அது சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you friends.